இன்றைக்கி ஒரு சாந்திரா vlog தான் பார்க்க போகிறோம். எக்ஸசைஸ் எல்லாம் நான் பண்ணிவிட்டு தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாவு அப்படியே கோரி கோரி ஊற்றும் போது அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைங் வீடியோவாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மாவு இருந்தால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இல்லையான்றவங்களுக்கு ஒரே ஒரு தோசை, பொடி தோசை தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை சுட்டுட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வீடியோ வந்து நான் எப்போவும் எப்படி எடுப்பேன்னா, அடுப்பு ஸ்டவ்வுக்கு மேலே அந்த Tripod வச்சு தான் எடுப்பேன். என்னடா கருகிற ஸ்மெல் அடிக்குன்னு பார்த்தா அது அப்படியே கடந்து உருகிட்டு கிடந்திருக்கு. அப்புறம் தான் என்னன்னு பார்த்தா அது எரிஞ்சு பாதி இது உடஞ்சே போயிடுச்சு. என்னடா இவ்வளோ கவனக்குறைவாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னொரு Tripod நான் வாங்கினேன். அது வந்து ரொம்ப கம்மியாக விலை இருந்துச்சு. அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் நல்ல ரிவ்யூஸ் இருந்துச்சு. சரி நான் யூஸ் பண்ணேன், எனக்கு யூஸ் பண்ண தெரியல, அது வரலையான்னு தெரியல, ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாகவே இல்லை. எனக்கு அது அவ்வளோவா பிடிக்கல. நான் இப்போ வச்சுருக்கதே நான் திருப்பி வாங்கி கொஞ்சம் ப்ராப்பராக நான் யூஸ் பண்ண போகிறேன். லைட்னா கொடுத்துருந்தாங்க, அந்த லைட்டு எரியறதும் எரியாமல் இருக்கிறதும் ஒன்று தான். ஸோ அந்த ப்ராடக்ட் அவ்வளோவா பிடிக்கல. அப்புறம் நான் வந்து எனக்கு சப்பாத்தி இல்லையான்றவங்களுக்கு தோசை, நான் அதுலேருந்து ஒரு ரெண்டு வாய் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இந்த முட்டை இதையும் வச்சு அன்றைக்கி டின்னர்.